வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இன்றே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுவடைய வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரிமல் புயலாக வலுப்பெற்று மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் தீவிர புயலாக வலுப்பெற்று இருபத்தி ஆறாம் தேதி மாலையில் வங்காளதேசத்துக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடையே கரையை கடக்க வாய்ப்புள்ளது. நாளை மன்னிக்கணும், மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலைக்கு பிறகு. மேலும் அரபிக்கடலில் ஒரு தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு இன்று கொச்சிக்கு தெற்கு புறமாக இன்று தரையேறி செயலிழக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் இன்று எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் பொள்ளாச்சி, தாராபுரம், மேலும் வால்பாறை, கொடைக்கானல், விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரியில் லேசான மிதமான மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல், பழனி, ஒட்டஞ்சத்திரம், உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி, தாராபுரம், கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், மேலும் வால்பாறை, கொடைக்கானல், விருதுநகர் மேற்கு பகுதி, தேனி மாவட்டங்கள், மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு, கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் ஓரிரு இடங்களில். மேலும் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் விட்டு விட்டு சாரல் மழை வரக்கூடிய மணி நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மதுரை மாவட்டங்களுக்கும் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதியில் கனமழை மிக கனமழை வரை இன்று எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானலுக்கும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், சீர்காழி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம், பொள்ளாச்சி, தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் கனமழை மாலை நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் வால்பாறை, கொடைக்கானலுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு, கனமழை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். வடக்கு பகுதி கனமழையாகவும் தெற்கு பகுதி மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கு பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம் மாவட்டம் வடக்கு பகுதி மழை லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் கிடைத்தால் தெற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும் தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மதியம் மாலை நேரங்களில் மட்டுமே முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சி இன்று மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஒரு நாள் மட்டுமே கனமழை மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். நாளையிலிருந்து மே இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து சாரல் மழை மட்டுமே முன்னேறி வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் முன்னேறி வந்து சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பழனி இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது இன்று ஒரு நாள் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஒரு நாள் மட்டுமே. நாளை முதல் சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களிலும் சாரல் மழை மட்டுமே முன்னேறி வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு மாலை நேரங்களில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் தொடர் மழை போல விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை கொடைக்கானலுக்கும் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை நாளை ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை, மன்னிக்கணும், மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மத்திய வங்கக்கடலுக்கு சற்று வடக்கே ரிமால் புயல் தீவிரமடைந்து கொண்டிருக்கும். இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகரிப்பால் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் காற்று பகுதியை தவிர்த்து ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே இருபத்தி ஆறாம் தேதி மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மே இருபத்தி ஆறாம் தேதி. மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் தமிழகத்தில் மழையின் தீவிரம் சற்று குறைந்திருக்கும். மேலும் மே இருபத்தி எட்டாம் தேதியும் தமிழகத்தில் பெரும்பாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே இருபத்தி ஒன்பதை விட முப்பது சற்று கூடுதலாகவும், மேலும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் ஒன்றாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கொண்டிருக்கும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். இப்போதைக்கு க மே இருபத்தி நான்காம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு இருந்தாலும் நாளை மே இருபத்தி ஐந்தாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களுக்கு ஆங்கங்கே ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் ம மழையின் தீவிரம் குறைந்து மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.